He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
31 ஆண்டு காலமாக சொந்த நாட்டில் ஒரு குறிப்பிட்ட அணிக்கு எதிராக டெஸ்ட் போட்டிகளில் ஜெயிச்சதே இல்லை அப்படிங்கிற ஒரு சோக வரலாறு நியூசிலாந்துக்கு தொடருது. அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஆஸ்திரேலியா 2 டெஸ்ட் போட்டிகளோட தொடரில் ஆடுறதுக்காக நியூசிலாந்துக்கு போயிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் அபார வெற்றி பெற்றுட்டாங்க. இதை தொடர்ந்து ரெண்டாவது டெஸ்ட் நடந்தது. நியூசிலாந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 162 ரன்களை அடிக்கிறாங்க. அதை தொடர்ந்து ஆடின ஆஸ்திரேலியா ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் 256 ரன்களை அடிக்காங்க. கிட்டத்தட்ட 94 ரன்கள் முன்னிலை பெறுறாங்க ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா. ரெண்டாவது இன்னிங்ஸை ஆடின நியூசிலாந்துக்கு டேரில் மிச்சல், ரச்சின் ரவீந்திரா ஒரு சிறப்பான ஆட்டத்தை கொடுக்க 372 ரன்களை குவிக்கிறாங்க நியூசிலாந்து. இதை தொடர்ந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 94 ரன்கள் முன்னிலை பெற்றதுனால 279 ரன்கள் வெற்றி இலக்கா ஆஸ்திரேலியாவுக்கு நிர்ணயிக்கப்படுது. இதை தொடர்ந்து 279 எடுத்தால் வின் பண்ணலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட ஆஸ்திரேலியா ரெண்டாவது இன்னிங்ஸில் களமிறங்குறாங்க. ஆரம்பத்திலேயே ஆஸ்திரேலியாவுக்கு அதிர்ச்சி காத்திருக்குது. 34 ரன்கள்லேயே 4 விக்கெட்டை இழந்துடுறாங்க. இதை தொடர்ந்து நியூசிலாந்து ஈஸியாக ஜெயிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் விக்கெட் கீப்பர் கேரி மற்றும் மிச்சல் மார்ஸ் இவங்களோட அபார ஆட்டத்தால் கடைசி 3 விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா ஒரு த்ரில்லிங் வெற்றியை பெறுறாங்க. இப்போ இதன் மூலம் ஒரு 3 குறிப்பிட்ட நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதான் நான் சொல்லி காமிக்க போகிறேன். என்ன அப்படின்னா, கடந்த 31 வருஷமாக உள்நாட்டில் நியூசிலாந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக சொந்த நாட்டில் டெஸ்ட் போட்டிகளில் ஜெயிச்சதே இல்லைங்க. அந்த சோக வரலாறு இந்த தோல்வியின் மூலம் இன்னமும் தொடருது. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக நியூசிலாந்து நாட்டில் ஏழாவது டெஸ்ட் தொடர் வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. இதுவும் ஒரு சாதனையாக பதிவாயிருக்குது. இன்னொன்று என்னென்னா, 2017க்கு பிறகு நியூசிலாந்து உள்நாட்டில் தோத்ததே இல்லை. கடைசியாக நடந்த 10 டெஸ்ட் தொடரில் ஜெயிச்சிருக்கிறாங்க, 3 டெஸ்ட்டை ட்ரா பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ ஆஸ்திரேலியாவிட்ட தோத்ததன் மூலம் அந்த ஒரு 7 வருஷ ஒரு ரெக்கார்டு தோல்வி, அதாவது ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு 7 வருஷமாக இருந்த ரெக்கார்டை அந்த தோல்விக்கு இந்த தோல்வியின் மூலம் அந்த ரெக்கார்டை உடைபட்டிருக்குன்னே சொல்லலாம். மூணாவது என்னென்னா, இது வரைக்கும் 270க்கு மேலே ஆஸ்திரேலியா 17 முறை சேஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நியூசிலாந்துக்கு எதிராக இது வரைக்கும் 270க்கு மேலே சேஸ் பண்ணதே கிடையாது. 279 ரன்களை சேஸ் பண்ணி முதல் முறையாக 270க்கு மேலே சேஸ் பண்ணி நியூசிலாந்தை வீழ்த்தியிருக்கிறாங்க ஆஸ்திரேலியா. இப்போ இதன் மூலம் WTC world test championship பட்டியல் என்ன ஆகுது அப்படின்னா, நியூசிலாந்தை பின்னுக்கு தள்ளி ஆஸ்திரேலியா 62.5 வெற்றி சதவீதத்தோட இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. 50% மூணாவது இடத்துக்கு சரிஞ்சிருக்காங்க நியூசிலாந்து. ஃபஸ்ட்டு இடத்துல 68.51 வெற்றி சதவீதத்தோட முதல் இடத்துல இந்தியா இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இந்த ரிசல்ட் வந்து கண்டினியூ ஆனால் ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும் தான் த WTC world test championship ஃபைனலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.